வீட்டில் கடுகு சிதறுவது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத தான் இந்த பதிவு மூலிமா நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதை நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. உணவுப் பொருட்கள் வீட்டில் சிதறுவது அப்படிங்கிறது நல்லது கிடையாதுங்க. அதுலேயுமே முக்கியமாக வந்து இந்த கடுகு வீட்டில் சிதறதுனால என்ன மாதிரியான சிம்டம் நமக்கு காமிக்குது, நமக்கு முன்னெச்சரிக்கை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பத்தில் தேவையில்லாத மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நமக்கு முன்னெச்சரிக்கை பண்ணக்கூடியது. அப்போ இந்த மாதிரி கடுகு சிதறுச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்? வீட்டில் வாக்குவாதங்கள் வர மாதிரியான சூழ்நிலை வருது, அந்த மாதிரியான கணவனுக்கும் மனைவிக்கும் வந்து பேச்சுவார்த்தை வருது அப்படின்னா யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து அமைதியாக போகணும். அப்படி நீங்கள் விட்டு கொடுக்காம இருந்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டைகள் அப்படிங்கிறது அதிகமாயிட்டே தான் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதே மாதிரி நீங்கள் பொருளாதார ரீதியாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் இந்த சமயத்தில் யாருக்காவது வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறீங்க அல்லது உங்களுடைய சேமிப்பு தொகையை ஒருத்தருக்கு கடனாக கொடுக்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய நம்பகத்தன்மை எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் கொடுக்கணும். அதே மாதிரி சரியான முறையில் நீங்கள் வந்து ஆவணத்தில் கையெழுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தொகையை கொடுக்கணும். இல்லைன்னா பின் நாட்களில் உங்களுக்கு ரொம்ப ரொம்பவுமே சிரமமாக போயிடும். காசு பணம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது ஏற்பட்டுரும். அதனால நீங்கள் வந்து பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த சமயத்தில் தேவையில்லாத பொருட்களை வாங்கிறது, தேவையில்லாதல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணக்கூடாது. ஒருவேளை நீங்கள் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிற சமயத்தில் இந்த மாதிரி கடுகு வீட்டில் சிதறிச்சு அப்படின்னா அந்த பிஸ்னஸை பற்றி இந்த பிஸ்னஸை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அலசி ஆராய்ஞ்சு இதை பற்றி நம்ம செய்யலாமா, இதை பற்றி நமக்கு முழுமையாக தெரியுமா, நம்மளால் வந்து இதை சமாளிக்க முடியுமா, இப்படி எல்லா வகையிலையும் நீங்கள் வந்து உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கிட்டு உங்களை நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த தொழில்லையே இறங்கணுங்க. இல்லை அப்படின்னா அந்த தொழிலில் நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாயிடும். அதே மாதிரி நீங்கள் ஒரு வேளை காதல் உறவில் இருக்கிறீங்க, ஒரு வயதுக்கு வந்த பெண் வந்து காதல் உறவில் இருக்கிறீங்க, அந்த சமயத்தில் வீட்டில் இந்த மாதிரி கடுகு வந்து சிதறிருச்சு அப்படின்னா அந்த இந்த சமயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுடைய காதல் உறவில் பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும், அவங்கக்கிட்ட மரியாதையாக பேசணும். எந்த ஒரு விஷயத்தையும் வாக்குவாதமாக கொண்டுட்டு போயிடக்கூடாது. அப்படி வாக்குவாதமாக கொண்டுட்டு போனீங்கன்னா அது பிரிவு அப்படிங்கிறக்கூடிய ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்தக்கூடியதாக வந்து மாறிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். அதனால நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலேயும் கவனமாக இருக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு முறைக்கு இரு முறை இல்லைங்க, பல முறை யோசித்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறத முன்னெச்சரிக்கை பண்ணுது. அதே மாதிரி நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க, ஜாப்பில் இருந்துகிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலையை ஒரு முறைக்கு இரு முறை நல்லா வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உயர் அதிகாரிகள் கிட்ட கொண்டுட்டு போய் ஃபினிஷிங் பண்ணதாக கொடுக்கணும். இல்லை அப்படின்னா இத்தனை நாள் நீங்கள் நல்ல பேர் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் அது எல்லாமே கெட்ட பேராக போய் முடிஞ்சிருங்க. அதனால் ரொம்பவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு முன்னெச்சரிக்கை பண்ணக்கூடியதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது நமக்கு நடக்கிறதுக்கான காரணம். உங்களுக்கும் இது மாதிரி அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி.